ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ் ஒரு பிக் பிரேக்கிங்கான அப்டேட். ரொம்பவே பாப்புலரான ஒரு லாங் ரன்னிங் பிரைம் டைம் சீரியல்ல இருந்து ஹீரோயின் குவிட் ஆகியிருக்காங்க. இது ரிலேட்டடாக ஆல்ரெடி வீடியோஸ்மே ஷேர் பண்ணியிருக்கேன். என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் ரன் ஆகிற one of the super hit serial தான் மாரி சீரியல். ஏன்னா நிறைய டைம் டிஆர்பி பூஸ்டராக யூஸ் பண்ணியிருக்காங்க. எப்போல்லாம் நியூ சீரியல் லான்ச் பண்ணுறாங்களோ அப்போல்லாம் இந்த சீரியலை தான் வந்து டிஆர்பி பூஸ்டராக யூஸ் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக சிக்ஸ் தேர்ட்டில இருந்து இன்னைக்கு six ஓ கிளாக்கு டைம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் எயிட் ஹண்ட்ரட் பிளஸ் எபிசோடோட ஒரு நல்ல டிஆர்பியை கொடுத்துட்டு இருக்க சீரியல் தான் மாரி சீரியல். இந்த சீரியல்ல ஹீரோயினா ஆக்ட்ரஸ் ஆஷிகா பண்றாங்க. அட் ஏ டைம்ல ரெண்டு சீரியல்ல மெயின் லீடா வேற வேற லாங்குவேஜ்ல ட்ரினாயானி சீரியலும் இங்க வந்து மாரி சீரியலும் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து ஒரு அப்டேட் ஒரு ஆர்டிக்கல்ல வந்திருந்துச்சு. இவங்க வந்து மூவிஸ்ல கான்சென்ட்ரேட் பண்றதுனால ஒரு சீரியல் அங்கே எண்ட் பண்றாங்க, இங்க இருந்து குவிட் ஆக போறாங்க அப்படின்ற மாதிரி. பட் அவங்க கிட்ட கேட்டதுக்கு இல்ல குவிட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து அஃபிஷியலா அதை ஒரு போஸ்ட் மூலமாகவுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா, சாரி போஸ்ட் பண்ணல, நான் வந்து டிஎம் பண்ணி கேட்டதுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. பட் இன்னைக்கு ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. Hello everyone, after over three wonderful years and eight hundred plus episode, my journey as Maari on Zee Tamil has come to an end. I am extremely grateful for the immense love and support you have given me throughout this journey. Connecting with the Tamil Nadu audience has been a blessing and I will always cherish it. Thank you for everything. I hope to have your continued support as I step into new opportunities. Until next time, with love Ashika aka Maari அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என் அடுத்தடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது, அதுக்குமே நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு ஆடியன்ஸ் கூட கனெக்டிங்கில் இருந்தது ரொம்பவே ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக இருந்துச்சு. And I always cherish it அப்படின்னு சொல்லிட்டு அழகான ஒரு கேப் ஒரு மெசேஜோட அவங்க வந்து குவிட் ஆகிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எயிட் ஹண்ட்ரட் எபிசோட் போகுது அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பாக மாரி சீரியலுக்குன்னு செப்பரேட் ஃபேன்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து மாரியை மிஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இனிமேல் நியூ மாரியா யார் வர போகிறாங்க அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக ஆஷிகா அஸ் மாரியா வந்து நம்ம மிஸ் பண்ண போகிறோம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.